ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூலை 13, 2025. பாபா நமக்கு முழுமை நிலையை அடைவதற்கான உயர்ந்த லட்சியத்தை வழங்கியிருக்கிறார். பெர்ஃபெக்ஷன் என்பது மிகப்பெரிய விஷயமாகும். முன்பு நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், பெர்ஃபெக்ட் ஆனவர் ஒரு பகவான் மட்டும்தான், வேறு யாரும் பெர்ஃபெக்ட் ஆக முடியாது. ஆனால் இப்போது பாபா நமக்கு அழகான லட்சியத்தை மட்டும் வழங்காமல் அதற்கான வழிகாட்டுதலையும் வழங்கியிருக்கிறார். எப்படி நாம் பெர்ஃபெக்ட் ஆவது என்று கூறியிருக்கிறார். ஒவ்வொரு விஷயத்திலும் பெர்ஃபெக்ட் ஆக வேண்டும். 4 சப்ஜெக்டுகளில் நாம் பெர்ஃபெக்ட் ஆகிவிடுவோமானால் சுலபமாக சம்பூரண நிலையை அடைய முடியும். நாம் அனைத்து குணங்களிலும் பெர்ஃபெக்டாக வேண்டும். அனைத்து சக்திகளிலும் பெர்ஃபெக்டாக வேண்டும். முழுமையான தூய்மை தன்மையில் பர்ஃபெக்டாக வேண்டும். இந்த 3 விஷயங்களில் விசேஷமாக கவனம் செலுத்துவோம். மற்ற அனைத்து விஷயங்களும் பின்தொடர்ந்து வந்துவிடும். எப்போது நாம் ஞானத்தில் பர்ஃபெக்ட் ஆகிறோமோ நமது சிந்தனைகள் உயர்கின்றன. சேவையின் களத்தில் ஈடுபடும் போது குணங்களின் சப்ஜெக்டில் நாம் பர்ஃபெக்டாக முடியும். நம்மில் என்ன குறைபாடு இருக்கிறது, அதனை எவ்வாறு சரி செய்வது என்பது தெரிய வருகிறது. குறைகளை சரி செய்வதற்காக முதலில் குறைகளை பற்றிய விழிப்புணர்வு இருக்க வேண்டும். பின்னர் அவற்றை சரி செய்து கொள்வதற்காக தயாராக வேண்டும். அதற்கான ஆர்வமும் இருக்க வேண்டும். முழுமைத்தன்மையை நோக்கி பயணித்து கொண்டிருக்கும் பயணியானவர் உடனடியாக தனது குறைகளை நீக்கிக் கொண்டே செல்ல வேண்டும். ஏதோ குறை பல வருடங்களாக இருக்கிறது, அதனோடே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று இருக்கக்கூடாது. அவ்வாறு இருப்போமானால் அனைத்து குணங்களிலும் பெர்ஃபெக்ஷன் ஏற்பட முடியாது. கவனம் செலுத்துவோம். யோக பலத்தினால் நாம் சக்திகளில் பெர்ஃபெக்ட் ஆகிறோம். யோக பலம் என்பது அனைத்திலும் பெரிய பலமாகும். இதன் மூலம் அனைத்து சக்திகளும் ஆத்மாவில் உள்ளடங்கிவிடுகின்றன. கூடவே எண்ணத்தை உருவாக்குவோம். என்னிடம் இந்த அனைத்து சக்திகளும் இருக்கின்றன. அவ்வாறு செய்வோமானால் அனைத்து சக்திகளும் நடைமுறையில் காரியம் செய்யும். அஷ்ட சக்திகளும் எப்போது வேண்டுமானாலும் காரியத்தில் ஈடுபட்டிருக்க வேண்டும். இதுவே சக்திகளின் முழுமைத்தன்மையாகும். தூய்மைத்தன்மையில் பர்ஃபெக்ஷன், அது தாரணைகளின் சப்ஜெக்ட் ஆகும். அதிலும் நாம் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். எண்ணங்களின் அளவில் கூட எந்த விதமான கவர்ச்சியும் இருக்கக்கூடாது. இவ்வுலகில் பலவிதமான கவர்ச்சிகள் இருக்கின்றன. கவர்ச்சிகளுக்கு எந்த குறையும் இல்லை. மேலும் யார் ஞான யோகத்தின் பாதையில் முன்னேறி கொண்டிருக்கிறார்களோ, யார் தூய்மை தன்மையின் பாதையை தனதாக்கி கொண்டார்களோ, அவர்கள் முன்னிலையில் கூட மாயை பலவிதமான கவர்ச்சிகளை உருவாக்குகிறது. அவ்வப்போது செல்வத்தின் கவர்ச்சி, அவ்வப்போது உடலின் மீதான கவர்ச்சி, அவ்வப்போது ஏதோ நல்ல பொருளின் மீதான கவர்ச்சி, அவ்வப்போது பெயர் புகழுக்கான கவர்ச்சி, இப்படி பலவிதப்பட்ட கவர்ச்சிகரமான தோற்றத்தில் முன்னால் வருகிறது. சோதனை செய்வோம். என்னை எந்த விதமான மாயையின் கவர்ச்சியும் இழுப்பதில்லைதானே? முக்கியமாக தேக ரீதியான கவர்ச்சி, ஏதோ விகாரங்களின் கவர்ச்சி, இவற்றிலிருந்தெல்லாம் நாம் விடுபட்டு கொண்டே செல்வோமானால் மற்ற கவர்ச்சிகளெல்லாம் முடிவடைந்து கொண்டே செல்லும். இதற்காக நாம் எப்போதும் தியாகம் மற்றும் வைராக்கிய உள்ளுணர்வினை கடைபிடிக்க வேண்டும். இந்த கவர்ச்சிகள் தேக உணர்வின் அடையாளமாகும். இந்த கவர்ச்சிகள் தூய்மையற்ற தன்மையின் அடையாளமாகும். இந்த கவர்ச்சிகள் நம்மை லட்சியத்தை நோக்கி செல்ல விடாது. எவ்வாறு புவியீர்ப்பு விசையால் ஒவ்வொரு பொருளும் கீழே இழுக்கப்பட்டு வந்துவிடுகிறது, அதுபோன்றே இந்த உலகாயத கவர்ச்சிகளும் மீண்டும் மீண்டும் நம்மை கீழே இழுக்கும். அவை நம்மை பறக்க விடாது. எனவே இவை அனைத்தும் அழியக்கூடியவை. இந்த கவர்ச்சிகளெல்லாம் மாயாவை வென்றவராக ஆகக்கூடிய பிராமண ஆத்மாக்களுக்கு மிகப்பெரிய எதிரிகளாகும். இவற்றை பற்றிய விழிப்புணர்வு நமக்கு இருக்க வேண்டும். சூக்ஷ்மமான ரூபத்தில் கூட எந்தவிதமான கவர்ச்சியும் நம்மில் இருக்கக்கூடாது. இன்று முழு நாளும் நமது முழுமையான சொரூபத்தை முன்னிலையில் காண்போம். ஒரு காட்சியை உருவாக்குவோம். எனது முழுமையான சொரூபம் இவ்வாறு இருக்கும். எனது முழுமையான தூய்மைத்தன்மை இவ்வாறு இருக்கும். பின்னர் பயிற்சி செய்வோம். என்னை முழுமை நிலையை அடையச் செய்வதற்காக நிரந்தரமாக பாபா என் மீது தூய ஒளிக்கிரணங்களை பொழிந்து கொண்டே இருக்கின்றார். பாபாவின் கிரணங்களுடைய ஃபவுண்டெயினுக்கு கீழே நான் இருக்கிறேன். ஓம் சாந்தி.